நாம இன்னைக்கு ஒருத்தரோட கதைய பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல சிங்கப்பூர்ல ஒரு சமூகத்தையே உருவாக்குன ஒரு மனிதர். பேரு பாலா. ஆனா இந்த சேவைக்காகவும் அர்ப்பணிப்புக்காகவும் அவர் கொடுத்த விலை அது ரொம்ப ரொம்ப பெரியது. வாங்க, அவருடைய பயணத்துல என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பாருங்க, என் அப்பாவோட எதிர்ப்பு தான் என்னை என் சொந்த கால்ல நிக்க வச்சதுன்னு அவரே சொல்றாரு. உண்மைதான், ஒரு தலைவன் சலுகையில உருவாகிறதில்ல, தடையை மீறி தான் உருவாகிறான். பாலாவுக்கு அந்த முதல் தடையே அவரோட குடும்பம்தான். ஆனா அதுதான் அவரை இன்னும் பலமாக்குச்சு. அது எப்படின்னு பாப்போமா? சோ பாலா ஸ்கூல்ல பெரிய டாப்பர்லாம் கிடையாது. பிறக்கும்போதே லீடர் குவாலிட்டியோடையும் பிறக்கல. ஆனா சின்ன வயசுல இருந்தே அவர்கிட்ட ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுதான் கடுமையான உழைப்பு. எந்த வேலையை கொடுத்தாலும் சரி, அதை முடிக்கிற திறமை. அப்போ யாருக்கு தெரியும், இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவரை ஒரு பெரிய சமூக தலைவரா மாத்தப் போகுதுன்னு?
அவரோட குடும்ப பின்னணியே ரொம்ப சுவாரஸ்யமானது பாருங்க. அப்பா இந்தியாவிலிருந்து வந்த ஒரு பிரிட்டிஷ் சப்ஜெக்ட், அம்மா பாண்டிச்சேரியைச் சேர்ந்த ஒரு பிரெஞ்சு சப்ஜெக்ட். இந்தியா, பிரிட்டன், பிரான்ஸ்னு ஒரு மும்முனை கலவை. ஒருவேளை இந்த பன்முகத்தன்மை தான் சிங்கப்பூர் மாதிரி ஒரு பல இன மக்கள் வாழ்ற இடத்துல எல்லாரையும் புரிஞ்சிக்க அவருக்கு உதவி இருக்கும் இல்லையா?
பன்னெண்டு வயசுல நியூஸ் பேப்பர் போடுறது, கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சு ஊருக்குள்ள கைவினைஞர்னு பேர் வாங்குறதுன்னு சின்ன வயசுல இருந்தே அவர் ஒரு பயங்கரமான உழைப்பாளி. யாருக்காகவும் காத்துக்கிட்டு இருக்காம சுயமா செயல்பட கத்துக்கிட்டாரு. இந்த அனுபவம் தான் பின்னாடி ஒரு பெரிய சமூகத்தையே வழிநடத்த போறதுக்கு அஸ்திவாரம் போட்டது.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு முக்கியமான திருப்புமுனை வருது. சமூக தலைவர் டாக்டர் ஆ வீரமணிய அவர் சந்திக்கிறாரு. அந்த ஒரு சந்திப்பு அது பாலாவோட வாழ்க்கை பாதையே மாத்திடுச்சு. தன்னார்வ சேவைங்கிற ஒரு சின்ன தீப்பொறி அன்னைக்கு தான் பத்திக்குச்சு. ஆனா அது ஒரு பெரிய இயக்கமா மாறும்னு அன்னைக்கு பாலாவுக்கே தெரிஞ்சிருக்காது. அவரோட முதல் தன்னார்வ பணி என்ன தெரியுமா? ஒரு கருத்தரங்குல ஸ்நாக்ஸ் பரிமாறுறது தான். ரொம்ப சிம்பிளான வேலை. ஆனா அங்கேயும் மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு வேலையை எப்படி கச்சிதமா முடிக்கிறதுங்கிற திறமை அவர்கிட்ட பளிச்சுன்னு தெரிஞ்சது. அது எல்லாருடைய கவனத்தையும் உடனே ஈர்த்துச்சு.
இப்ப இந்த நம்பர்ஸ பாருங்க, சும்மா அசந்துடுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெறும் இருபது பேர். அடுத்த வருஷமே இருநூறு பேரு. அஞ்சே வருஷத்துல ஆயிரத்தி அறுநூறு பேர். இதுக்கு பேரு வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, இது ஒரு இளைஞர் புரட்சி. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் பாலாவோட தலைமை பண்பு தான். ஆமா, ஆயிரத்தி அறுநூறுங்கிறது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. இது ஒரு தேசிய இயக்கமா மாறுச்சு. சிங்கப்பூர்ல பன்னெண்டு தொகுதிகள்ல இந்த இளைஞர் பட பரவி இருந்துச்சு. நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, அரசாங்கமே இவங்கள திரும்பி பார்க்கற அளவுக்கு வளர்ந்து நின்னது இந்த அமைப்பு.
ஆனா எப்போதுமே பெரிய வெற்றி வரும்போது கூடவே பிரச்சனைகளும் வரும் இல்லையா? பாலாவோட இந்த அசுர வளர்ச்சி சில மூத்த தலைவர்களுக்கு பிடிக்கல. பொறாமை. அது ஒரு சதியா மாறி அவரையே அழிக்க திட்டம் போட்டுச்சு.
என்ன பண்ணாங்க தெரியுமா? அவர் வேலை செஞ்ச சிங்கப்பூர் ராணுவத்துக்கே ஒரு மொட்டை கடிதம் போச்சு. அதுல அவரோட நேர்மையே சந்தேகப்படுற மாதிரி ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு என்னன்னா, நாலாயிரம் டாலர் கையாடல் செஞ்சதா சொன்னாங்க. கொடுமை என்னன்னா, எந்த அமைப்ப தன் உழைப்பால கட்டினாரோ அதே அமைப்புல இருந்து பணத்தை திருடித்தாருன்னு சொன்னாங்க. இது மட்டும் நிரூபிக்கப்பட்டிருந்தா அவரோட வாழ்க்கை ஜெயில தான் முடிஞ்சிருக்கும்.
யோசிச்சு பாருங்க, ஆறு மாசம் தினா தினம் ராணுவ விசாரணை. அவரோட வேலையும் சுதந்திரமும் எல்லாமே கேள்விக்குறியா இருந்துச்சு. கடைசில அவர் குற்றமற்றவர்னு நிரூபணம் ஆச்சு. ஆனா அந்த ஆறு மாச காலம் அவருக்கு ஒரு நரகம் மாதிரி தான் இருந்திருக்கும்.
அவர் நிரபராதின்னு தெரிஞ்சும் அந்த துரோகம் ஓயல. கடைசியா ஒரு அசிங்கமான வேலை செஞ்சாங்க. சிங்கப்பூர் சார்பா ஜப்பானுக்கு போறதுக்கு பாலாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவரோட வாழ்நாள் கனவு அது. ஆனா அவர் கூட வேலை செஞ்சவங்களே புறப்படுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பயணத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. எவ்வளவு வன்மம் பாருங்க.
சொந்தமா உருவாக்குன அமைப்புல இருந்தே துரத்தப்பட்டா ஒருத்தருக்கு எப்படி இருக்கும்? ஆனா பாலா துவண்டு போகல. அவரோட சேவை மனப்பான்மையை யாராலையும் ஒன்னும் பண்ண முடியல. உடனே அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுல சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றம், அதாவது எஸ்டிஒய்சிய திரும்பவும் உருவாக்குறதுக்கு உதவினாரு. ஆனா இந்த முறை ரொம்ப உஷாரா இருந்தாரு. பழைய மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு முன்னாடி நிக்காம பின்னாடி இருந்த அமைப்பை வழிநடத்த ஆரம்பிச்சாரு.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டீவைசி அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலயே உருவாக்கப்பட்டிருக்கு. அதோட முதல் தலைவர் யார் தெரியுமா? திரு ஆறுமுகம், அவரோட சொந்த பெரிய தாத்தா. பாத்தீங்களா, சேவைங்கிறது அவரோட ரத்தத்திலேயே ஊர்ன ஒரு விஷயம்.
ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுன்னா சும்மாவா? அதுக்கு நேரமோ சக்தியும் மட்டும் பத்தாது. பாலா அதுக்காக கொடுத்த விலை, குறிப்பா தனிப்பட்ட முறையிலையும் பண ரீதியிலையும் நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பெருசு.
ஸ்டைக்கு ஒரு ஆபீஸ் தேவைப்பட்டுச்சு. அப்போ பாலா என்ன செஞ்சாரு தெரியுமா? தன்னோட சொந்த வீட்டை வித்து கிடைச்ச பணத்துல இருந்து நாற்பதாயிரம் டாலரை முன்பணமா கொடுத்தாரு. ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. பணம் திரும்பி வருதோ இல்லையோ அது முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதுதான் உண்மையான அர்ப்பணிப்பு.
யோசிச்சு பாருங்க, அந்த ஆபீஸுக்கான பேங்க் லோனுக்கு இவர் கையெழுத்து போட்டாரு. ஆனா பின்னாடி தலைமை மாறினப்போ பேமெண்ட் சரியா கட்டாததால இவரோட பேர் பேங்க்ல பிளாக்லிஸ்ட் ஆச்சு. வேலையிலையும் இவரோட இந்த சமூக சேவையால தொடர்ந்து பிரச்சனைகள், விசாரணைகள். ஏன் ராணுவ ஒப்பந்தத்துல கையெழுத்து போட அவங்க அப்பாவே மறுத்தப்போ அந்த பில்டிங் தோட்டக்காரர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காரு. எல்லாத்தையும் பணயம் வச்சிருக்காரு.
பதிமூணுக்கும் மேல. இதுதான் அவரும் அவர் குடும்பமும் வீடு மாறினதோட எண்ணிக்கை. ஒரு நிரந்தரமான வீடு இல்லாம சமூகத்துக்காக ஓடும்போது அவங்க குடும்பம் எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கும். இந்த ஒரு நம்பரே அவரோட தியாகத்தை அப்பட்டமா காட்டுது.
பாலாவோட கதை தலைமை பதவிக்கு பின்னாடி இருக்கிற மறைக்கப்பட்ட தியாகங்களை நமக்கு காட்டுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப இதுதான் விலையா இருந்துச்சு. சரி, இன்னைக்கு நாம சமூகத்துக்காக உழைக்கிறவங்க கிட்ட என்ன விலையை எதிர்பார்க்கிறோம்? இந்த கேள்வியோட இந்த பதிவை முடிக்கிறோம். யோசிச்சு பாருங்க.